மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு சட்டக்கல்லூரியின் முக்கியத்துவம் குறித்தும் ஆனால் அதை கட்டுவதற்கு ஏற்படுகிற செலவினங்கள் குறித்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக இங்கே விளக்கி சொன்னார்கள். கடலூர் மாவட்டம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே அது தனியார் நிர்வாகத்தின் கீழ் இருந்தபோது அங்கே ஒரு சட்டக்கல்லூரி இருந்தது. ஆகவே அதற்கான கட்டமைப்பு வசதிகள் அனைத்தும் அங்கே இருக்கிற காரணத்தினால் அங்கு இந்த செலவினங்கள் மிக பாதியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அங்கே சட்டக்கல்லூரியை தொடங்க அரசு முன்வருமா என்பதை தங்களின் வாயிலாக மாண்புமிகு அமைச்சரை கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, செலவினங்கள் பாதியாக குறையும். எனவே அங்கே சிதம்பரத்திலே ஒரு சட்டக்கல்லூரியை கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதுவும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு வாய்ப்பு இருந்தால் செய்து தரப்படும்.